வணக்கம் உறவுகளே. சார் வணக்கம்.
வணக்கம் உறவுகளே.
எங்க போறீங்க? போவேல எங்க போறீங்கன்னு கேட்க கூடாது.
ஒரு நல்ல இடத்துக்கு தான் போறோம்.
ஆனாலும் உறவுகளுக்கு சொல்லிருங்க எங்க போறோம் என்ன ஏதுன்ட்டு. வெயிலுக்கு மூஞ்சுக்கு நேரா கிளார் அடிக்கு.
நெல்லை நெல்லை சீமைக்கு போறோம்.
ஆமா, நெல்லை சீமைக்கு போறோம். என்னுடைய பிறந்த சீமைக்கு போறோம். சரியா? ஒண்ணு அப்பா சொல்லுவாங்க மாவிடிக்க அப்படிப்பாங்க. ரைட்டு சொல்லிட்டு போட்டோம். அது எப்பவும் சொல்லிட்டே இருப்பாங்க. வாங்க, இன்னைக்கு வந்து திருநெல்வேலிக்கு தான் போறோம். எதுக்கு போறோம், என்ன வேலையா போறோம், என்ன விஷயமா போறோம், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரியா? வாங்க போய் பார்ப்போம். டிராஃபிக் கொஞ்சம் அதிகமா இருக்கு. சரி ரைட்டு. அது அப்பாவுடைய வேலை, நம்ம வந்து பேசுவோம் என்ன, அப்படிதானங்க?
ஆமா.
சரி, இப்போ வந்து நம்ம எங்க போறோம், என்ன பண்ண போறோம், என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோல வந்துடும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ, புரியுதா? இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. இது பல பேருக்கு இது பயனுள்ள வீடியோ.
அதுலயும் குறிப்பா வீட்டுல இருக்கிற பெண்மணிகளுக்கு, பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது.
ஹவுஸ் ஒய்ஃப், அதான் ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. இது ரொம்ப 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 பயனுள்ள ஒரு வீடியோ, பாருங்க.
உங்களுக்கு தேவை என்றால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தேவையில்லை என்றால் அதை பார்த்துக்கோங்க.
இல்ல உங்களுக்கு இப்போதைக்கு அது அவசியம் இல்லைன்னா தேவையானவங்களுக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
உங்க உறவுகளோ ஃப்ரெண்ட்ஸுகளோ தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க யாருக்குனாலும் அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்கள இதுல கலந்துக்க வைங்க. ஓகேவா? சரி வாங்க, அப்படியே போயிட்டு இங்க என்ன நடக்கு ஏது நடக்கு எல்லாம் பார்ப்போம். சரியா? ஆனா இந்த வட்டம் இந்த டிராவல் வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் கொஞ்சம் கம்மி. ஃபுல்லா வந்து இது அபிஷியலா போறோம். அதனால வாங்க போய் பார்ப்போம். ஆனா மதிய கடையில நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், அது ஒரு இதுதானே.
சாப்பாடு என்ன, நம்ம என்ன முட்டை, மீன், கோழி, காடை, கௌதாரியா சாப்பிட போறோம்.
அது சாப்பிட போறதுல
நம்ம சாப்பிட்டா சாம்பார், அவியல், பொரியல், முட்டைகோசு, இதுதான்.
வெஜ்ஜு தான். இல்ல நான் என்ன சொல்றேன், அப்பாவி அப்பாவை வந்து எனக்கு கூட்டிட்டு போறேன் துணைக்கு. துணைக்கு அதாவது வாழ்க்கை ஃபுல்லா ஆரம்பத்து காலத்துல இருந்து அப்பாவி அப்பா தான் துணைக்கு, அது வேற விஷயம். அப்பாவுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து,
சம்பளமா? சம்பளம் எங்கம்மா கொடுக்க?
சாப்பாடு வாங்கி கொடுக்கல, எல்லாம் நல்லா பண்ணி அப்பாவை கூட கூட்டு போறோம்.
சாப்பாடு.
ஓகேவா? ஆனா இதுக்கு பிள்ளையார் சொல்லி அப்பா தான். இதுக்கு வந்து இது என்ன சொல்லுவாங்க, அடித்தளத்துக்கு என்ன சொல்லுவாங்க, பேஸ் மட்டம். பேஸ் மட்டம் தானே இதுக்கு பேஸ் மட்டம் அப்பா தான். சரியா? சரி, இப்ப அங்க போய் பார்ப்போம். சரியா? எங்க போறோம் அப்படின்னு அங்க இடத்துல போய் பார்ப்போம். இப்போ எங்க போறேன்னு நான் சொல்லிடுறேன். சரியா? இடையில ஏன் கட் பண்ணோம்னா பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போட்டோம். அதனால கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன். சரி, கட் பண்ணிட்டு எடுக்கிறேன். என்ன இப்ப எங்க போறோம்னு நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய ஆரி ஒர்க் ஈவெண்ட் உங்களுக்கே தெரியும், உறவுகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆரி ஒர்க்கோடைய ஈவெண்ட் வந்து நவம்பர் மாசம் நான் வைக்கிறேன். நவம்பர் 30ஆம் தேதி. ஏற்கனவே நான் நிறைய ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன். நவம்பர் 30 திருநெல்வேலியில வச்சு நடத்துறேன். இந்த ஈவெண்ட்ல வந்து ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க எல்லாரும் கலந்துக்கலாம். சரியா? இதனுடைய ப்ராப்பரான ஆட்ஸ் எல்லாம் நிறைய இப்ப வர இருக்கு. ஆட்ஸ் எல்லாம் நான் இனிமேதான் கொடுக்கணும். இப்ப நானும் அப்பாவி அப்பாவும் எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலிக்கு தான் போறோம். ஆரி ஒர்க் நடத்துற அந்த பிளேஸ வந்து இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ண போறோம். எந்த பிளேஸ் என்ன ஏது எல்லாமும் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஒரு காலேஜ் தான் கேட்டு வச்சிருக்கோம். அந்த காலேஜுக்கு ஒரு பெரிய ரொம்ப அத புகழ் வாய்ந்த ஒரு காலேஜ், ரொம்ப பழைய காலேஜ், ரொம்ப நம்பகத்தரமான காலேஜ்.
அதுவும் பழைய பாரம்பரியமான காலேஜ். அதாவது பழைய காலேஜ் என்ன?
அது ஒண்ணு ஒர்த்து, சரியான ஒர்த்து. அந்த காலேஜுக்கு தான் இப்ப நாங்க போய் கேட்க போய்கிட்டு இருக்கோம். அன்னைக்கே போனோம். அன்னைக்கு டீன் சார் இல்ல, அதனால இன்னைக்கு வந்து அவங்க லீவ்ல போயிருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து போய் நம்ம காலேஜ்ல போய் கேட்போம். சரியா? இதுல எப்படி போறோம்னா நானும் அப்பாயும் போக போறோம். நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. நான் ஆரி ஒர்க் அசோசியேஷன்ல திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. நானு என்னுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி, போர்டு மெம்பர் 2 மேம் இருக்காங்க. அவங்க நெல்லையில தான், அவங்க திருநெல்வேலியில தான் இருக்காங்க. அவங்க திருநெல்வேலியில ஷாப் வச்சிருக்காங்க, அங்கதான் இருக்காங்க, அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள போய் மீட் பண்ணி அவங்க மூலியமா தான் நாம வந்து இப்ப காலேஜ் வந்து பர்மிஷன் வாங்க போறோம். அப்பா இப்போ யாம எங்க 3 பேர்த்தையும் அடக் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க 3 பேரும் முப்பெரும் தேவிகள் அப்படிம்பாங்க. அலைமகள், கலைமகள், மலைமகள். அதாவது பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி 3 பேரும் அப்படிதானே?
ம்.
சொல்லுங்க, நீங்க தானே சொன்னீங்க அத.
ஆமா, 3 பேரும் அப்படி.
3 பேரும்.
நீங்க உங்க 3 பேருடைய முயற்சி நன்றாக வெற்றி அடையும், நல்ல பேர் வாங்குவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்க இப்ப நடத்த போறது வந்து பெண்களுக்கு உள்ளது.
கண்டிப்பா.
பெண்கள் எல்லோரும் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க.
அதான்
ஏன்னா வந்து எல்லாமே, அதாவது கணவர் வந்து எவ்வளவு வேலை பார்த்தாலும் பெண்கள் கையிலையும் 4 காசு இருந்தா தான், ஒரு தொழில் ஒண்ணு இருந்தா தான் வந்து நல்லது.
காசு இருக்கணும், ஒரு தொழில் இருக்கணும்.
ஏன்னா இப்ப வர்ற விலைவாசிகள் வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு எல்லாமே.
விலைவாசி ஒண்ணு, பைசா அது உண்மை. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மூலாதாரம் ஒண்ணு.
ஆமா ஆமா,
இன்னொன்னு உடம்புக்கும் நம்மளுக்கு ஆரோக்கியம்.
உடம்புக்கு நல்லது,
ஒரு தொழில் பண்ணும்போது, ஒரு கைத்தொழில் ஒண்ணு பண்ணி அதனுடைய பிசினஸ் அந்த இதுல நம்ம போகும்போது நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் மனசு ஆரோக்கியமா இருக்கு.
உடல் ஆரோக்கியம். அதே மாதிரி ஒரு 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 எதுக்குமே நமக்கு வந்து ஒரு பயன்படுத்தணும் நமக்கு.
பயன்படுத்திக்கிறத யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
ஆமா,
அது இவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு.
இருக்கலாம் கண்டிப்பா.
ஏதோ ஒரு சின்ன உதவி நம்மளால பண்ண முடியுது இல்லையா? ஒரு பால் வாங்குற காசு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகம் சம்பாத்தியம் பண்ண முடியாதுன்னா ஒரு பால் வாங்குற காசு
இப்ப சுத்தமான பசும்பாலே 1 லிட்டர் 70 ரூபா வருது.
வருது.
அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தணும்.
அந்த மாதிரி இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்.
அதனால உங்களுடைய முயற்சி நன்றாக வெற்றி அடையும், நன்றாக இமாலய வெற்றி பெறுவீர்கள்.
நன்றி நன்றி நன்றி.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இதுக்கு பின்ல பேக் பலனா இருக்கிறது அப்பாவி அப்பா தான், மெயின் அப்பாவி அப்பா தான்.
நான் என்ன இப்படி சும்மா வண்டி வண்டி ஓட்டிட்டு வருவேன் டிரைவர் மாதிரி.
அதாவது எங்களுடைய 3 பேர் ஃபேமிலியும் தான். அவங்க 2 பேர் ஜாயிண்ட் செக்ரட்டரி, போர்டு மெம்பர், அவங்கள இப்ப நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்களுடைய ஃபேமிலியும் நம்ம அப்பாவி அப்பாவும் தான் இதுக்கு பின்பலமா இருந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு உறுதுணை. என்ன இருந்தாலும் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும்ல, அது ஒரு முக்கியம். நம்மளால தன்னிச்சையா எதுவுமே பண்ண முடியாது. ஃபேமிலி சப்போர்ட் ஃபர்ஸ்ட் வேணும், அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் வேணும், எல்லாமே இருக்கு. அதனால நாங்க 3 பேர் பண்றோம். நல்லா அந்த பண்ணுவோம். இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்து நான் அடுத்தடுத்த வீடியோலையும் ஷார்ட்ஸ்லையும் இதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எவ்வளவு முக்கியமானதுன்னு அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். அதை பத்தி இந்த இதுல ஆரி ஒர்க் தெரிஞ்ச ஆரி ஒர்க், மெஹந்தி, மேக்கப் ஆர்டிஸ்ட், அப்புறம் வந்து தையல் கலைஞர்கள், இவங்க எல்லாருமே இதுல கலந்துக்கலாம். சரியா? ஆனா மெயின் வந்து ஆரி ஒர்க் அசோசியேஷன். நீங்க வந்து competition, Nobel world record competition வந்து இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வைக்கிறேன். சேர்த்தா வைக்கிறோம் நாங்க 3 பேரும். 1.5 ஹவர் இதுக்கு வந்து காம்படிஷனு. இதுக்கு ஒரு லோகோ கொடுத்துருவோம். எல்லாமே ப்ராப்பரா வரும். காலேஜில் வச்சு தான் நடக்க போகுது. தவறாம ஆரி ஒர்க், மேக்கப் ஆர்டிஸ்ட், அப்புறம் தையல் கலைஞர்கள், மெஹந்தி ஆர்டிஸ்ட், இவங்க தவறாம கலந்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். இன்னொன்னு அடுத்து வந்து இதுல வந்து குழந்தைகளுக்குள்ளது ஒண்ணு வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கும். அது எந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்றோம். டிராயிங் இல்ல கலரிங் அந்த மாதிரி, இல்ல ட்ரெஸ் காம்படிஷன் அந்த மாதிரி டைம் பொறுத்து நாங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கறத வந்து அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். இப்ப காலேஜ்ல போய் பேசிட்டு அப்படி நம்மளுடைய அந்த மேம் 2 பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இன்னும் 2-3 ஷாப் இன்னைக்கு போயிட்டு வருவோம். சரியா? முடிஞ்சா இன்னொரு முக்கியமான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அங்க வாய்ப்பு இருந்தால் போவேன். அங்க போய் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம காலேஜ்ல போய் பார்ப்போமா?
காலேஜ் பார்ப்போம்.
காலேஜுக்கு வந்துட்டோம். இதான் நம்மளுடைய போர்டு மெம்பரு பிரேமலதா மேம் இவங்க.
இந்த இருக்காங்க அந்த மேம்,
ஓகேவா? இப்ப வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். காலேஜை காட்டிருங்க.
காட்டுங்க. இந்தாங்க
சென்ட் சேவியர் காலேஜ் இந்த இருக்கு காலேஜ். இது வந்து இப்படி போனா காலேஜுக்கு ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் போனா பாளை பஸ் ஸ்டாண்டு, ரைட் சைடு போனா ஹை கிரவுண்ட் வந்துடும். ஓகேவா? ஆமா, ஸ்கூல். ஆமா, ஆப்போசிட்லயே வந்து சென்ட் சேவியர் ஸ்கூலும் இருக்கு. இந்த காலேஜில் வச்சு தான் நாங்க ஈவெண்ட் பண்ண போறோம். ஓகே, ரைட்டு. இந்தாங்க. இல்ல வேண்டாம், இந்தாங்க, நாங்க உள்ள பாத்துட்டு வரோம். இது வந்து என்னுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி வித் என்னுடைய மருமகள். ஏற்கனவே பழைய வீடியோல பார்த்திருப்பீங்க. இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, இது என்ன நேமு? உதவும் உள்ளங்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். வாங்க, நல்லா சூப்பரா இருக்கும். உள்ள எடுக்க அலோவ் பண்ணாங்கன்னா எடுக்க, இல்லைன்னா வந்து நான் ரீசன் சொல்றேன். ஓகேவா?
இந்த உதவும் உள்ளங்கள் ஒரு ஆசிரமத்துக்கு நான் வந்திருக்கேன். இங்கே வந்து பாட்டு படிச்சுட்டு இருந்தனால, சைடில் பாட்டு படிச்சுட்டு இருந்ததுனால நான் வந்து தனியாக குரல் கொடுக்குறேன், தவறாக எடுத்துக்கிடாதீங்க. உதவும் உள்ளங்கள் இங்கே போயிட்டு வந்தோடனே மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உதவுங்க. ஓகேவா? இது வந்து உதவும் உள்ளங்கள் அப்படின்னு நடத்திட்டு இருக்கிற ஒரு ஆசிரமம். குழந்தைகள் நிறைய இருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் அடுத்து பார்ப்போம். ஓகேவா? தவறாக எடுக்காதீங்க.
அம்மா எங்க போறீங்க சார்?
அம்மா, சாப்பிட போறோம்.
இல்ல, நாங்க சாப்பிட போறோம். நாங்க வெஜ் தான். நீங்க இவங்க ரெண்டு பேர் தான் நான்வெஜ் சாப்பிட போறாங்க. நாங்க ரெண்டு பேரும், நானும் அப்பாவும் வெஜ் தான் சாப்பிட போறோம். எங்க போறோம்னா நம்ம ஃபேமஸ் திருநெல்வேலியில உள்ள வைர மாளிகைக்கு தான் போறோம். ஓகேவா? வாங்க வைர மாளிகையில போய் சாப்பிடுவோம். இங்க வந்து வைர மாளிகை அது உள்ளே வரும்போதே என்ட்ரன்ஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ எங்க வந்திருக்கோம்?
இங்க வந்து வெஜ்ஜில் வந்து ரைஸ் வெரைட்டிஸ் தான் இருக்கு. வெரைட்டிஸ்னா இப்படி சைனீஸ் வெரைட்டிஸ் தான் இருக்கு. நம்ம சாப்பாடு மீல்ஸ் அந்த மாதிரி கிடையாது. தயிர் சாதம், சாம்பார் சாதம் அதெல்லாம் கிடையாது. வெஜ்ஜுக்கு இந்த மாதிரி key rice, veg rice, noodles இந்த மாதிரி தான் இருக்கு.
மேடம் ரெண்டு அங்க உட்காருங்க.
ஓகே, சரிங்களா? வெஜ் இருக்கு. உங்களுக்கு நான்வெஜ்ல தான்.
நீங்க நான்வெஜ் அங்க உட்காருங்க, நாங்க அங்க உட்காந்துக்கிறோம். என்ன? சரி.
சரி, ஓகே, உட்காருங்க. உங்களுக்கு நான்வெஜ் வருவாங்க. என்ன வேணுமோ
உங்களுக்கு வேணுங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. சொல்லுமா.
வெஜ் வர வச்சுக்கோங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் சாப்பிடுவோம் எப்படி இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வைர மாளிகையில சாப்பிடுறது. கடை நல்ல பெரிய கடையா இருக்கு. என்ன ஏசி ரூம்ல தான் வந்திருக்கோம்.
ஏசி நல்லா இருக்கும் வெயிலுக்கு.
ஆனா வெளியிலயும் நல்ல இடம், நல்லா ஃப்ரீயா இருக்கு பாருங்க.
கார் பார்க்கிங் தான் இல்லை, மரத்துக்கீழ வந்து பாட வேண்டியது.
அது ஒண்ணும் இல்லை. சரி, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல இங்க வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாருங்க தொழுகை பள்ளி
தொழுகை அது ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன, இரண்டாம் தளத்தில் தொழுகை பள்ளி
இந்த இருக்கா, அது வந்து தொழுகைக்குன்னு தனியா வச்சிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கான்.
இரண்டாம் தளத்தில் தொழுகை பள்ளிவாசல் உள்ளது.
அதான் எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களான்னு. அது ஒரு நல்லது. ஏன்னா இந்த ரம்ஜான் டைம் எல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை இதெல்லாம் தொழுகை பண்ணி இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவாங்க.
வருவாங்க.
அதுக்காண்டி ஃபோன் வருது. நெய்ச்சோறு என்ன சோறு, தயிர் வெங்காயம், இது வந்து பர்பிள் தால்சா. என்ன கிரேவி ஆர்டர் பண்ணி கிரேவி இன்னும் வரல. நெய்ச்சோறு மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து நான் சின்ன வயசுல வந்து முஸ்லீம் நம்ம இஸ்லாமிய வீட்டுல சொந்தங்கள் வீட்டுல நான் சாப்பிட்ருக்கேன். இஸ்லாமிய சொந்தங்கள் வீட்டுல இந்த நெய்ச்சோறு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப வருஷம் ஆச்சு இதை நான் சாப்பிட்டு. இன்னைக்கு இந்த கடையில டேஸ்ட் பண்ண போறேன். சாப்பிடுங்க. கிரேவி வரட்டும். என்ன கிரேவி? காளான் கிரேவி தானே? காளான் கிரேவி வச்சுக்கோங்க.
காளான்னா பன்னீரா? காளான்னா பன்னீர்.
காளான் வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. கொஞ்சம் ஹோட்டல்ல கொஞ்சம் கசகசன்னு சவுண்டு கேட்கும், பார்த்துக்கோங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கா? சரி.
ஆ
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒரு ஆளை நம்ம நைபர் ஒருத்தவங்கள பார்க்க வந்திருக்கோம். அந்த இடத்த முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்னொருத்தவங்களை பார்க்க வந்திருக்கோம். எங்களோட இடத்த சுற்றி காமிங்க இன்ஸ்டியூட்டை. Full and full tailoring and aari work, embroidering, full and full இவங்க.
ma'am hi.
அந்த நிற்கிறாங்க டீச்சர். ஒரு ஹாய் சொல்லுங்க மேம். Hi hi.
<laughs>
ஓகே, நாங்க வந்து இங்க வந்து பேச வந்திருக்கோம். ஈவெண்ட் சம்பந்தமா தான் இவங்கள்ட்ட பேச வந்திருக்கோம். திவ்யா மேம் நல்லா உட்காந்துருக்காங்க. எங்க கூட வந்த மேம் பேசிட்டு அப்புறம் இப்ப போயிட்டு வந்துட்டோம். சரியா? முகம் ஒரு மாதிரி தெரியுது, வெயில் வேற.
நல்ல வெயில்.
சைடா, அதாவது நான் இப்ப நார்த் ஃபேஸ் வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கையில மேல் பக்கம் இருந்து மேல் பகுதியில இருந்து வெஸ்ட் பக்கத்துல இருந்து வெயில் அடிக்குது. அந்த வெயில் கிளார் கண்ணாடி வழியா அப்படி தெரியுது, தவறா நினைக்காதீங்க. ஆனாலும் அலைஞ்சு ஒரு மாதிரி டயர்ட் ஆயிட்டோம். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அலைச்சதான். நாங்க வந்து ஈவெண்ட் விஷயமா காலேஜை போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேரை பார்க்க வேண்டியிருந்துச்சு. பெரிய பெரிய ஆட்களே. அவங்க எப்படின்னா இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்க, ஆரி ஒர்க்கு டெய்லரிங் இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்கள
பூராமே சீனியர். என்ன சீனியர்.
நம்மளுக்கு சீனியர். ஆமா,
அவங்க போய் பார்த்து பேசியிருக்கோம், பார்ப்போம். என்ன
அவங்களுக்கு சரின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். வரையிலே சாப்பிட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வெயில் கண்ணுக்கு நேர கூசுது எனக்கு.
இப்பதான் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட கூட காட்டல ஒரு
அது ஒரு மாதிரி டயர்டா இருந்துச்சு, அதனாலதான் எடுக்கல. இப்போ வெளியிலயும் வச்சு கசகசன்னு வெயில் ரொம்ப அடிச்சிட்டு இருக்கிறதுனால வெளியில வச்சு பேச முடியல.
வெயில் நல்லா
அதனால சரி காருக்குள்ள வந்து முடிச்சிருவோம் அப்படின்ட்டு தான். இந்த பாருங்க வெயில் மாறி மாறி வருது, தெரியுதா?
நல்ல வெயில். ஆமா,
சரி ஓகே, இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம இதுல பாருங்க. இன்னும் அடுத்த ஈவெண்ட் வீடியோ நிறைய வர இருக்கு. பயனுள்ள மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இதுல வந்து எல்லாரும் பயன்பெற்றுக்கோங்க. ஈவெண்ட்டுக்கு வந்து நிறைய வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உங்க லைஃபுக்கு உங்களுக்கு நல்லது. ஓகேவா? சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோமா? இன்னொரு அடுத்த வீடியோல இதே மாதிரி டிராவலிங் வீடியோல அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா? அங்க வந்து அது அதாவது என்ன சொல்றது, பிள்ளைங்களை ஒரு 30-35 பிள்ளைங்களை வளர்க்குற இடம் அது வந்து.
அது ஆமா ஒரு
எனக்கு ரொம்ப நாள் அங்க போகணும்னு ஆசை. நான் போனேன், இன்னைக்கு போனேன், பார்த்தேன்.
அங்க வீடியோ எடுக்கல நம்ம என்னமா.
வீடியோ வெளியில வச்சு எடுத்திருக்கேன்.
சரி, அந்த பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களோ?
அது முன்னாடி பார்த்திருப்பாங்க உறவுகள். பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நான் பிள்ளைங்களை எடுப்போன்னு பார்த்தேன், பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா வருவேன்.
அது பூராமே வந்து பத்மா தெய்வ பிறவிகள் தான் பத்மா அந்த பிள்ளைகள்.
தெய்வ பிறவிகள் உண்மைக்குமே. எனக்கு வந்து எத்தனை பேரு நம்ம ஆதரவுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு ஆதரவுன்னு யாரும் இல்லை, நம்ம தான் இருக்கோம் அவங்களுக்கு.
ஆமா,
அப்புறம் வந்து அதை வச்சு நடத்துற அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அத்தனை பிள்ளைங்களையும் மேனேஜ் பண்ணி நடத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க, உதவுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஹெல்ப் பண்ணுங்க, சரியா? எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி போகணும்னு. இப்போ ஈவெண்ட் மூலியமா போய் பார்க்க போவோம் அப்படின்னு போய் பார்க்க போயிருக்கேன். அடுத்து அவங்க வந்து நெக்ஸ்ட் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சார் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் கூப்பிடுறேன் அப்படின்னு இருக்காங்க.
நம்ம அடுத்தடுத்து அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு, அந்த பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தரணும்.
அதை ட்ரெஸ் எல்லாமே பண்ணணும். எல்லாம் வீடியோ வரும் பாருங்க.
எத்தனை பிள்ளைங்க இருப்பாங்கம்மா மொத்தம்?
இப்போ மொத்தம் 30 பிள்ளைங்க இருக்காங்க.
அவங்க உள்ள எல்லாம் சேர்த்து ஒரு 40 பேர் வருமா?
வரும் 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 வேலை பாக்குறவங்க. என்ன இப்ப நான் எதுக்கு நாங்க உள்ள போனோம் அதையும் சொல்லிடுறேன்.
பண்ணி பண்ணி செய்யணும்.
ஆரி ஒர்க் ஈவெண்ட் வந்து கான்ஃபரன்ஸ் நடக்கு. இதுல அவங்களுக்கு நாங்க ஃப்ரீ கிளாஸ் நாங்க 3 பேரும் சேர்ந்து யாராவது ஒரு ஆள் நாங்க போய் யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது யாருக்கு டைம் இருக்கோ அவங்க போய் ஃப்ரீ கிளாஸ் அந்த பிள்ளைங்களுக்கு நாங்க தொழில் கத்துக் கொடுக்க போறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க பண்ணி அவங்க வந்து இதுல கலந்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைச்ச மாதிரி. இதுக்கு வந்து நாங்க எந்த விதமான சம்பளமும் வாங்கல. இது வந்து எங்களுடைய மனசு வச்சு நாங்க பண்றோம். ஓகேவா? ஒரு கல்வி கத்துக் கொடுப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம். நம்மளா வாலண்டியரா தேடி போய் பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வீட்லயும் எல்லா டெய்லர் ஷாப்பும் எல்லா இன்ஸ்டியூட்டும் எல்லாத்துக்கும் பிள்ளைங்களை வந்து அம்மா அப்பா அனுப்புவாங்க, ஃபீஸ் கட்டி அனுப்புவாங்க. எல்லா பிள்ளைங்களும் போயிட்டு வருவாங்க. ஆனா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு யாரு கத்துக் கொடுப்பா? என்ன அதை யோசிக்கணும்ல. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு யாரு கத்துக் கொடுப்பா? எனக்கு அது அன்னைக்கே மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு போய் நம்ம கத்துக் கொடுக்கணும். இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு சில பேர் பண்றாங்க இல்லைங்கள, பண்றவங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. அந்த வழியில நானும் கத்துக் கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். இதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. சரியா? அடுத்தடுத்து நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். ஓகே, பாய். வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால நான் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.